பொதுவாழ்வில் உள்ளவர்கள் தங்கள் உடல்நலனையும் பேணி காக்க வேண்டும் என தமிழ்நாடு சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் சிவ. We. Meyyanathan அறிவுரை வழங்கினார். தமிழ்நாடு விவசாயிகள் சங்க மாநில குழு உறுப்பினரும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி புதுக்கோட்டை மாவட்ட குழு உறுப்பினருமான மன்னகுடியைச் சேர்ந்த தோழர்.கே. தண்டாயுதபாணி படத்திறப்பு விழா மற்றும் புகழஞ்சலி நிகழ்ச்சி மன்னகுடியில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் புதுக்கோட்டை மாவட்ட செயலாளர் செங்கோடன் தலைமை தாங்கினார். அறந்தாங்கி ஒன்றிய செயலாளர் ராதாகிருஷ்ணன் முன்னிலை வகித்தார். விழாவில் தமிழ்நாடு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் சிவ. We. Meyyanathan கலந்து கொண்டு தோழர் தண்டாயுதபாணியின் படத்தை திறந்து வைத்து புகழஞ்சலி செலுத்தி பேசினார். நிகழ்ச்சியில் பேசிய தமிழ்நாடு சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் சிவ. We. Meyyanathan, தோழர் தண்டாயுதபாணி இள வயதிலேயே இறந்து விட்டார். பொதுவாழ்வில் ஈடுபடுபவர்கள் தங்கள் உடல்நலனிலும் அக்கறை காட்ட வேண்டுமென அறிவுரை வழங்கினார். நிகழ்ச்சியில் அறந்தாங்கி ஒன்றிய குழு தலைவர் மகேஸ்வரி சண்முகநாதன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட துணைச் செயலாளர் ராஜேந்திரன், மாவட்ட கவுன்சிலர் சரிதா மேகராஜன், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் மன்னகுடி சோமு உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம்.
எங்களின் அன்பு தோழர் கே. தண்டாயுதபாணி அவர்களின் நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு
இந்த மக்களுடைய வாழ்க்கைக்காக உயர்ந்த இந்த வாழ்க்கையை ஒப்படைத்திருக்கிறோம் என்ற அடிப்படையில் தான் நமது தண்டாயுதபாணி தனது வாழ்க்கை பயணத்தை ஒப்படைத்திருக்கிறார். அதிகம் பேசாதவர், அவர் காண்ட கட்சி மேடைகளில் பேசியிருக்கிறார். ஆனால் அவர் பேசாமலே நிறைய சாதித்திருக்கிறார். அப்படிப்பட்ட தண்டாயுதபாணியுடைய இந்த நிகழ்வு என்பது நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு பெருந்துயராக நான் கருதுகிறேன். அதோடு மட்டுமல்ல, அவருடைய குழந்தைகள் 2 பெண் பிள்ளைகள், ஒருவர் பிகாம் முடித்துவிட்டு அடுத்து எல்எல்பி படிப்பது வேண்டும் என்ற ஆசையை தெரிவித்திருக்கிறார். இன்னொரு சகோதரி +2 முடித்துவிட்டு அடுத்து கல்வி படிப்பதற்கான என்ன படிப்பது என்று யோசித்திருப்பார் சொன்னார். 2 பேருடைய கல்வி எதிர்காலத்தில் உங்களுக்கு என்ன தேவையோ என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு தாருங்கள், கல்விக்கான உதவியை நான் நிறைவேற்றி தருவேன் என்பதை நான் தெரிவித்தேன். இங்கே எண்ணற்ற பேர், நிறைய பேர் இங்கே வருகை தந்திருக்கிறீர்கள். முதலில் இயக்கப்பணி, கட்சி பணிகளை தாண்டி நம் குடும்பங்களையும் பாதுகாக்க வேண்டிய முக்கிய கடமை இருக்கிறது. அதனால் பொது வாழ்க்கை இருக்கின்ற உங்களுக்கு என்னுடைய வேண்டுகோள், முடிந்தவரை நடைபயிற்சி மேற்கொண்டு ஏதாவது ஒரு பயிற்சியை நாம் மேற்கொள்ள வேண்டும். இன்றைக்கு கூட நான் காலையில ஒரு 5 கிலோமீட்டர் நடந்தேன். சாமா ஒரு 7 கிலோமீட்டர் நடந்து விட வேண்டும் என்ற நெருக்கடியான நேரத்தில் ஒதுக்கி வைத்திருந்தேன். ஆனால் கலந்து கொண்டு விட்டு நான் நடந்து விடலாம் நினைத்தேன். இடையிலே சந்திப்பதற்கு நிறைய பேர் வந்ததால் அவர் இந்த விழாவில் கலந்து பொதுவாக இருக்கின்ற அத்தனை பேருக்கும் எனது வேண்டுகோள், நீங்கள் நம்ம குடும்பத்தையும் இந்த சமுதாயத்திற்கும் அதிக பணியாற்ற வேண்டிய முக்கிய கடமை இருக்கிறது. உடல் நிலையை நாம் பார்த்துக் கொள்ள வேண்டும் என வேண்டுகோளையும் நான் வைக்கிறேன். இந்த நிகழ்வில் இவ்வளவு குறுகிய வயதில், இளம் வயதில் நாம் இழந்திருக்கிறோம் என்றாலும் இன்னொரு தண்டாயுத இந்த மண்ணிலிருந்து கண்டிப்பாக புறப்படுவான் என்ற நம்பிக்கையோடு தண்டாயுதபாணிக்கு எனது வீர உரையை, இரங்கலுரையை, வீர வணக்கத்தை செலுத்தி நிறைவு செய்கிறேன்.